இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி நான்கு முதல் வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். தாவீது கடினமான நேரத்துல கடந்து சென்ற போது கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்பேன் என்று தீர்மானம் பண்ணி கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்தரிப்பதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு பல இடங்களில நன்றி செலுத்துகிற நாளாக கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து நாம் அவரை ஸ்தோத்திரிப்பது நல்லது. ஆனால் எல்லா காலத்திலும் எல்லாவற்றுக்காகவும் ஸ்தோத்திரம் செலுத்துவது அதை காட்டிலும் மிக நல்லது. சில நேரங்களிலே நமக்கு விரும்பின காரியங்கள் நடக்கிறது, சில நேரங்களிலே நமக்கு விரும்பாதவைகள் நடக்கிறது, சில நேரம் நமக்கு விரும்பினவைகள் இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் ஒருபோதும் நமக்கு தீமை செய்யாத நல்ல தகப்பன், நன்மையை மாத்திரம் செய்கிறவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஆகவே எக்காலத்தில் அவரை ஸ்தோத்திரிங்க. இன்னும் உங்க ஜெபத்துக்கு பதில் வரலையா? கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. உங்களுக்கு விருப்பமானது நடக்கலையா? கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. பிடிக்காததே நடக்குதா? கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. எல்லா கடினமான காரியங்கள், ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கும் பொழுது அவருடைய மகிமையான பிரசனம் நம்ம ஒவ்வொருவரையும் நிரப்பும், நமக்கு பலனையும் கிருபைகளையும் நன்மைகளை கொண்டு வரும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறக்காக நன்றி. நீர் எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறக்காக நன்றி. சூழ்நிலைகள்லாம் எங்களுக்கு சாதகமா இல்லாவிட்டாலும் நீர் எங்களுக்கு சாதகமானவராய், தயை செய்கிறவராய், நன்மை செய்கிறவராய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் நடக்கிற காரியங்கள் எங்களுக்கு பிடிக்காததா இருந்தாலும் கர்த்தர் எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீர். ஆகவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நன்மையை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெருக பண்ணுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.